பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார்கள் அவர்களும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக புரட்டாசி மாத பலன்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம்.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
நம்ம பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். அதே போல் வருஷ பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். ஒவ்வொரு கிரக பயிற்சி பலன்களையும் பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ அந்த வரிசையில் நாம் பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம். இந்த வருஷத்துக்கு பேர் விசுவாச வருஷம். புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பொன் ஆப்டாலும் புதன் ஆப்டாது அப்படிம்பாங்க. அப்படியேற்பட்ட உயர்ந்த கிழமையான புதன்கிழமையில இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது. இந்த புரட்டாசி மாதம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு முடியுது. இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க புரட்டாசி அப்படின்னாலே எல்லாரும் என்ன சொல்லுவோம், கோவிந்தா மாதம் அப்படிம்போம். அது என்ன சாமி கோவிந்தா மாதம் அப்படின்னாக்க, புரட்டாசி அப்படின்றது பெருமாளுக்கு உகந்த மாதம். நம்மளுடைய சமயத்தில் ஹிந்து மதத்தில் பொறுத்தளவுக்கு சைனம் வைணவம் அப்படின்ற ரெண்டு முக்கியமான பிரிவுகள் இருக்கு. இந்த புரட்டாசி மாதம் அப்படின்றது வைணவர்களுக்கு உகந்த மாதம். வைணவர்கள் கும்பிடக்கூடியது எம்பெருமான் நாராயணனை கும்பிடக்கூடிய மாதம். இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க எல்லாருமே விரதங்கள் இருப்பாங்க. யாருக்கு? எம்பெருமான் நாராயணனுக்கு விரதம் இருப்பாங்க. அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த வைணவ சமுதாயத்தை சேர்ந்தவங்களை பார்த்தாக்க ஏகாதசி விரதம், வைகுண்ட ஏகாதசி விரதம் இது எல்லாமே ஏற்கனவே இருப்பாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு அடியேன் அடியேன் அப்படிம்பாங்க. யாருக்கு அடியேன் அப்படின்னாக்க எம்பெருமான் நாராயணனுக்கு, எம்பெருமான் விஷ்ணுவிற்கு அடியேன் அப்படிம்பாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு விநாயகர் என்ன சொல்லுவாங்க, ஆழ்வார்ல ஒருத்தரா தும்பிக்கை ஆழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு திருமண் இடக்கூடிய நபர்கள். சைவத்தை பொறுத்தளவுக்கு விபூதியும், வைணவத்தை பொறுத்தளவுக்கு திருமண். இந்த திருமண் அப்படின்றது யாரோடது அப்படின்னாக்க எம்பெருமான் நாராயணனுடைய பாதத்தை இதுவாக இருக்கிறது இந்த திருமண். இவங்களை பொறுத்தளவுக்கு இவங்களுடைய சம்பிரதாயம் அப்படின்றது வைணவ சம்பிரதாயம். இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் ரொம்ப விசேஷமான மாசம், கோவிந்தா மாசம் அப்படிம்போம் நம்மளுடைய இதை பொறுத்தளவுக்கு இவங்களுக்கு புரட்டாசி மாசம். இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்தளவுக்கு நாராயணனை சரணாகதி அடையிறவங்களுக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும் அப்படின்றது அவங்க பரிபூர்ணமா நம்புறாங்க.
நம்மளுடைய பொறுத்தளவுக்கு அரியும் ஹரனும் ஒண்ணு அப்படின்ற எண்ணத்துல உள்ளவங்க. அதனால நமக்கு பொறுத்தளவுக்கு எல்லா மாதமுமே விசேஷமானம். அதுவும் பொறுத்தளவுக்கு நமக்கு இந்த வைணவ மாதமும் நமக்கு விசேஷமான மாதம். இந்த புரட்டாசி சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை நாமே இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள ஏதாவது எம்பெருமான் நாராயணன் திருக்கோயில்களுக்கு, மெட்ராஸ்ல இருக்கீங்களா திருவல்லிக்கேணி, பக்கத்துல திருப்பதி, திருவள்ளூர் வைத்திய வீரராகவர், கும்போணம் பக்கத்துல ஒப்பில்லா அப்பன், உப்பிலியப்பன், இதை மாதிரி வைணவ ஸ்தலங்கள் இருக்கு. அதே போல ஸ்ரீரங்கம் இருக்கு. நூத்தி எட்டு வைணவ ஸ்தலங்கள் இருக்கு. நூத்தி எட்டு வைணவ ஸ்தலங்களும் பாடல் பெற்ற ஸ்தலங்கள். இந்த முப்பது நாளுமே பொறுத்தளவுக்கு நாம ஏதாவது ஒரு வைணவ கோயில்களுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு வந்தோம் அப்படின்னாக்க, நாராயணனை சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு இந்த மாதம் வெற்றி மாதமா இருக்குமா? கண்டிப்பா வெற்றி மாதமாவே இருக்கும். சரி சாமி, இந்த மாசத்துல என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகாலய அமாவாசை. அது என்ன சாமி மகாலய அமாவாசை? சாதா அமாவாசைக்கு மகாலய அமாவாசைக்கு என்ன விசேஷம் அப்படின்னாக்க, புரட்டாசி மாசத்துல பொறுத்தளவுக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் திதி தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாதவங்க இந்த மாலைய பட்சத்துல மாலைய அமாவாசையில திதி தர்ப்பணங்கள் கொடுத்தா நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் பரமபத வாசலுக்கு போகக்கூடியதாக ஐதீகம். அப்ப இந்த மகாலய அமாவாசை அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபத்தி ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை. நம்மளுடைய ஹிந்து சமுதாயத்துல பொறுத்த அளவுக்கு பெண்களை வழிபடக்கூடியவங்க நம்மளுடைய பார்த்தோம்னாக்க பாய்கின்ற நதிகளை பார்த்தோம்னாக்க கங்கா, காவேரி, யமுனா, இதை மாதிரி எல்லாமே பெண்களை போற்றக்கூடிய நம்மளுடைய நதிகளும் நதிக்கரைகளும் நதி தீர்த்தங்களும் இருக்கு. நம்மளுடைய மனித நாகரிகம் வளர்ந்தது எல்லாமே இந்த நதிக்கரையோரம் தான் வளர்ந்துச்சு அப்படின்றது வரலாறு கூறுகின்றது. அப்படியேற்பட்ட வரலாறு கொண்ட நம்ம கொண்டாடக்கூடியது நவராத்திரி உற்சவம். ஒன்பது பெண் தெய்வங்களுக்கும் ஒன்பது நாளும் விசேஷ வழிபாடுகள் செய்து, அதே போல ஒவ்வொரு தெய்வம், அது பெண் தெய்வங்கள் எல்லா தெய்வங்களையும் துர்கா, சரஸ்வதி இவங்க எல்லாரையும் வழிபடக்கூடிய கால் அப்படின்றது அந்த நவராத்திரி. இந்த நவராத்திரியில பொறுத்தளவுக்கு ஒவ்வொருத்தர் வீட்டிலையும் கொலுபொம்மை வச்சு வழிபடுவாங்க. அதுல தெய்வங்களை வச்சு வழிபடுவாங்க. அருகில் உள்ள சுமங்கலி பெண்கள், அருகில் உள்ள குழந்தைகள் எல்லாரையுமே கூப்பிட்டு சாயங்காலம் அங்க ஒரு பாட்டு பாட சொல்லி அதுக்கு சுண்டல் விநியோகம் பண்ணக்கூடியவங்க. இது ஹிந்து ஒற்றுமைக்கு கொண்டாடக்கூடிய பண்டிகை அப்படின்றது நவராத்திரின்னு சொல்லலாமா? கண்டிப்பா ஒன்பது ராத்திரியும் நவராத்திரி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஷ்டமி, அதுலேயும் புனிதமான அஷ்டமி துர்கா அஷ்டமி. நாட்டை காக்கக்கூடியவளும் நாட்டை அழிக்கக்கூடியவளும் நாட்டுகளை சத்துருக்களை வதம் பண்ணக்கூடியவளும் துர்கா அஷ்டமி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. நம்மளோட ஹிந்து தர்மத்தில் மட்டும்தான் எல்லாத்தையுமே கடவுள்போம். கல்லையும் கடவுள்போம், புல்லையும் கடவுளும்போம், தூணையும் கடவுளும்போம், துரும்பையும் கடவுளும்போம், அதே போல எலியையும் வாகனம்போம், எல்லாரையும் வாகனம்போம். அதே போல படிக்கக்கூடிய கல்விக்கு அதிபதியான சரஸ்வதிக்கு பூஜை. இது மட்டும் கிடையாது, நாம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு ஆயுதங்களுக்கும் எழுதுபொருளான பேனா, பென்சில், ரப்பர், அதை தவிர இராணுவங்களில் பயன்படக்கூடியவங்க, விவசாயத்தில் படக்கூடிய ஏர், கலப்பை, இது எல்லாமே, அதே போல் இராணுவத்தில் பயன்படுத்தக்கூடிய பீரங்கிலேருந்து எல்லாத்துக்குமே ஆயுத பூஜை அப்படின்றது கொண்டாடக்கூடிய தினம் அப்படின்ற பார்த்தாக்க ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உகந்த கிழமை வியாழக்கிழமை, அன்னைக்கு விஜயதசமி சூப்பரானது. அதுக்கு அடுத்தது மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கௌரி விரதம். அப்ப இந்த புரட்டாசி மாசம் பார்த்தாலே இறைவனுக்குண்டான மாசம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போயாச்சு. சரி, இந்த காலகட்டங்கள்ல இந்த புரட்டாசி மாசத்துல பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் சற்றேறக்குறைய முப்பத்தோரு நாள். இந்த முப்பத்தோரு நாள்ல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்கு அப்படின்றத வச்சு பார்ப்போம். நம்ம எப்போதுமே மாத பலன்கள் பார்க்கும்போது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள். விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன். இவங்க எந்தெந்த பொசிஷன்ல இருக்காங்க, இந்த மாசம் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி மிதுனம் குரு இருக்காரு. இந்த குரு எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அதிசாரம் வாங்குறாரு. ரிட்ராகேஷன்னா பின்னோக்கி சொல்றது, அதிசாரம் வாங்கக்கூடியதுன்னா முன்னோக்கி வர்றது. எங்க வராரு? கர்க்கடகத்துக்கு வராரு. கர்க்கடகத்துல குரு பகவான் உச்சம் பெறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்ம வீட்டுல சுக்கிர பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. அடுத்தது புரட்டாசி மாசத்துக்கு உகந்தது அப்படின்றது கன்னி. அதுல சூரியனும் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்ற புதனும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க துலாத்துல செவ்வாயும், அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்துல சனி பகவான் வக்ரத்துல இருக்கிறாரு, கூட ராகு பகவானும் சேர்ந்து இருக்கிறார். இப்படி ஏற்பட்ட பொசிஷன்ல இந்த புரட்டாசி மாசம் பிறக்குது. இதுல பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை துலாத்துக்கு மாறுறாரு புதன். அதுக்கு அடுத்தது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடகத்துல குரு உச்சம் அடைகிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சுக்கிர பகவான் கன்னிக்கு வராரு. இத மாதிரி பொசிஷன் உள்ளதுல பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சுக்கிர பகவான் கன்னிக்கு வராரு. கன்னியில அவரு நீச்ச நிலையை அடையிறாரு. அங்க ஏற்கனவே புத பகவான் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்றிருக்கிறாரு. கிட்டத்தட்ட இது வந்து நீசபங்க ராஜயோகத்திற்கு சமமானது. இப்படி ஏற்பட்ட பொசிஷன்ல இந்த புரட்டாசி மாசம் பிறக்குது. சரி, இந்த புரட்டாசி மாசத்துல பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன நல்லது, என்னென்ன கெடுதல். என்ன சாமி கெடுதல்னு பயமுறுத்துறீங்களே? Prevention is better than cure. வருமுன் காக்கிறதுக்கு தான் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னாக்க விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்தது தான் ஜோதிடம். நம்ம பார்க்கறது இந்த கோல்சார நிலைமையில என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்றத பார்ப்போமா?
மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. இந்த மாதம் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதன் சம சப்தமத்திலே இருக்கார். ஏழாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறது விசேஷம். இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல குரு வர்றார். இந்த இந்த மாதம் வந்து ரொம்பவும் ஏற்றமான மாதமாக இருக்க போகிறது. ஏன்னா குருவும் வந்து அதிசாரமாகி நாலாம் இடத்துல வர்றார். அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து நாலாம் இடத்துல வர்றார் ஒரு பாஞ்சு இருபது நாளில். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஆறாம் இடத்துல புதன் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா ஆறாம் இடத்துல புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். சூ புதன் வந்து ஆட்சி உச்ச மூல திரிகோணம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையும். பொதுவாகவே இந்த மாத கிரகம் அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை சொல்லி பேசுவோம். அதனுடைய விளைவுகளை பற்றி தான் வந்து உங்களுக்கு மாற்றங்கள் தெரியும். ஆனால் இந்த மாதம் வந்து பார்த்தோம்னா குருவும் அதிசாரத்தில் போகிறதுனால அந்த கிரகத்தினுடைய மாற்றங்களும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. குருவினுடைய மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நாலாம் இடத்துல வர்றதுனால புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்பும், புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பும், கடன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இந்த மாதத்தில் அமைஞ்சே தீரும். அது தவிர பார்த்தோம்னா தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எல்லா விதமான போட்டியிலையும் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது பொதுவாகவே ஆறாம் அதாவது ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆறாம் இடத்துல போய் நீச்சமாறார். நீச்சமானாலும் நீச்ச பங்கமாறார். ஒரு பத்து நாளைக்கு நீச்ச பங்கமாறுறது ரொம்ப விசேஷம். இருந்தாலும் அதற்கு பிறகு பரிவர்த்தனை யோகம் வருது. அதாவது சுக்கிரனும் புதனும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாதம் பார்த்தோம்னா உங்களுக்கு ராசி அதாவது ராசிக்கு சப்தமாதிபதி நீச்சப்பட்டு போயிட்டாரு அப்படின்னு நம்ம யோசிக்காமல் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சியும் பெறுறாரு, நீச்சம் பெற்ற சுக்கிரன் வந்து நீச்ச பங்கம் அடைகிறார். இந்த ரெண்டும் பெரிய விசேஷத்தை கொடுக்கும். அதனால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர ஒரு நண்பர்கள் மூலியமாக நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு நல்ல சுப செய்தி வரக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு எல்லா விஷயமும் நடந்தேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இந்த மாதத்தில் தொழில் முனைவோருக்கும் சரி, அது தவிர சூரியன் மற்றும் செவ்வாயினுடைய மாற்றங்கள் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
இப்போ பொறுத்தளவுக்கு ராசிநாதன் ராசியை பார்த்தாலே சுயமுயற்சி சுயமுயற்சி சுயமுயற்சி. இதை தவிர பார்த்தோம்னாக்க எட்டாம் தேதி வரலும் முயற்சி ஸ்தானமான மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அப்போ எடுக்கின்ற முயற்சிகள் சுயமுயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். சரி, இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க புத பகவான் புத பகவான் இருக்கிறது எங்கே இருக்காரு? ஆறாம் இடத்துல ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெற்றிருக்காரு. அவர் கூட சுக்கிர பகவான் சேரக்கூடிய காலகட்டங்கள் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நீச பங்க ராஜயோகம் பெறுறாரு. இப்போ நீசபங்க ராஜயோகம் உதாரணம் நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய ரஜினிகாந்தை பொறுத்தளவுக்கு இந்த நீசபங்க ராஜயோகத்திலையும் விபரீத ராஜயோகத்திலையும் தான் டைரக்டர் பாலச்சந்திர கண்ணில் மாட்டினார். இன்னைக்கு அவர் எவ்வளோ பெரிய ஆளானார் அப்படின்றத நாமளும் கண்ணுக்கு நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் இந்த மேசராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு அதற்கு உண்டான வாய்ப்பு வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். சரி, அடுத்தது புதனும் சூரியனும் சேர்ந்தாக்க புத ஆதித்ய யோகம் சொல்கிறோம். ஆதித்யன் அப்படின்னா சூரியன், புதனும் ஆதித்யனும் சேர்ந்த யோகம் புத ஆதித்ய யோகம். அப்போ கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள், மேஷராசியை சேர்ந்த கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஏற்ற காலகட்டங்கள். அதாவது உயர்கல்விக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தனக்காரகனான குருவுடைய அருளும் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கு. ராசிநாதனான செவ்வாயும் அருளும் பார்வையும் இருக்கு. மேஷராசி சேர்ந்தவர்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுக்கு படிக்க போனோன்னு நினைவிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த புரட்டாசி மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். சரி, இதை தவிர வேற ஏதாவது உண்டா? வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு, மேசராசியை சேர்ந்த வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ரெகக்னைஸ், நமக்கு என்ன ரெகக்னைஸ் அப்படின்னாக்க, ஒன்று பதவி உயர்வு, ரெண்டு பணவரவு.
கடந்த காலகட்டங்களில் தடைப்பட்ட பதவி உயர்வு, பணவரவு. ஏன்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டில் சூரியன் இருந்தார், அதனால் கிடைக்கக்கூடியது காலதாமதம் ஆயிட்டு இருந்துச்சு. அப்போ செவ்வாயுடைய ஆதிபத்தியம் கொண்ட மேசராசி என்பர்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் சேர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, பணவரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர அஸ்வினி, பரணி, கார்த்திகை சேர்ந்த மேஷராசி என்பவர்களுக்கு வேலை இல்லாமல் கடந்த காலகட்டங்களில் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தை பொறுத்தளவுக்கு ஆறாம் இடம் அப்படின்றது அடிமை வேலை, அதாவது வேலை வேலை கிடைக்காம இருந்த மேஷராசி என்பவர்களுக்கு ராசிநாதனுடைய முயற்சி ராசியை பார்க்கறதுனாலையும் குரு பகவான் ராசியை ராசிக்கு அதிபதியான செவ்வாயை பார்க்கறதும் மிக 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 சிறப்பு. படித்த படிப்புக்கு எனக்கு வேலையே கிடைக்கல சாமி அப்படின்னு திண்டாடிட்டு இருந்தவங்க, எனக்கு இப்படி தான் இருக்கா சாமி, பாக்கி பேர்லாம் நல்லா இருக்காங்களே, ஏன் எனக்கு மட்டும் இப்படி அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் கண்டிப்பாக வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்கும். அதை பற்றி பெரிய அளவுக்கு கவலைப்படணுமா? கவலைப்பட வேண்டிய அம்சம் இல்லை. சரி, இதை தவிர குரு உச்சம் பெறாரு. எப்போ உச்சம் பெறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க எட்டு பத்து ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு குரு உச்சம் பெறாரு. எந்த இடத்துல? காலபுருஷ தத்துவத்தின்படி மேசராசிக்கு நாலாம் இடத்துல குரு உச்சம் பெறாரு. மாத்ருவுடைய உடல் நலத்தில் கண்டிப்பாக நல்ல செயல்பாடு இருக்குமா? செயல்பாடுகள் இருக்கும். அடுத்தது குரு பார்க்குற இடம், குரு நின்ற இடத்தையும் வலுப்படுத்தக்கூடியவர். நாலாம் இடம்ன்றது லோயர் எஜுகேஷன் ஸ்தானம், அது நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா புரட்டாசி மாதம் செவ்வாயுடைய அதிபதியாக கொண்ட மேஷராசி என்பர்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை என்பர்களுக்கு இது வெற்றி மாசம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக வெற்றி மாசம்னே சொல்லலாம். சரி, ஒரு சில பேருக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க இந்த முப்பத்தோரு நாளில் கிடைக்க வேண்டிய பலன்களின் தன்மை குறைவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அவங்க எந்த கிரகத்துக்கிட்ட எந்த தெய்வத்துக்கிட்ட சரணாகதி அடைஞ்சா இந்த கிடைக்கக்கூடிய பலன்கள் முழு பலன்களும் கிடைக்கும் அப்படின்றத பற்றியும், இந்த முப்பத்தோரு நாளில் சுபகாரியங்கள் தவிர்க்கக்கூடியது, வெளியூர் பயணங்கள் தவிர்க்கக்கூடியது எந்தெந்த நாள் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா ரெண்டு பேருமே. ஆக இந்த மேச ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் அப்படிங்கிறது வந்து இருபத்தி ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பகல் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு ஆரம்பமாகுது. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. அப்புறம் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை, இருபத்தி எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இரவு ப ரெண்டு மணி பதினேழு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் விளக்க வேண்டிய காரணம் என்னென்ன க இதை விளக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரயாணத்தை தவிர்க்கணும். அதே மாதிரி புதிய முயற்சிகள் இருந்ததுன்னா அதையும் தவிர்த்துக்கணும். இந்த புதிய முயற்சிகளை இப்போ வந்து நீங்கள் இந்த நாட்களில் நல்ல நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லி இருபத்தேழு இருபத்தேழு இருபத்தெட்டு நல்ல நாளாக இருக்குன்னு நீங்கள் வந்து அந்த தேதிகளில் அந்த புதிய முயற்சிகளை செஞ்சீங்கன்னா அதனால் பின்னாடி வரக்கூடிய விளைவுகள் வந்து சரியாக இருக்காது. அப்போ இன்றைக்கி ஆரம்பித்தது நாளைக்கு நல்லா இருக்காது. அப்போ அதனால் இந்த புதிய முயற்சிகளையும் கைவிடணும். வெளியூர் பயணங்கள், வெளியூர் வெளிநாடு பயணங்களையும் தவிர்க்கணும். இது ரெண்டையும் தவிர்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதனால் வரக்கூடிய பின் விளைவுகள் நீங்கக்கூடியதாக இருக்கும். ஆக இந்த மாதம் புரட்டாசி மாதங்கிறதுனால நாராயணனை போய் வழிபடுறதும் சனிக்கிழமை அன்னைக்கு நாராயணரை போய் வழிபடுறது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ரா
நாச்சியார் கோயில் திருநறையூர், நாச்சியார் கோயில் திருநறையூர்.
நாச்சியார் கோயில் திருநறையூர் அப்படிங்கிற ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றது நல்லது. அதையும் பண்ணலாம். இல்லைன்னா இந்த உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து இப்போ வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடத்துல இருந்து அவர் வந்து உங்களுடைய ராசியும் பார்க்கிறார், ரெண்டாம் இடத்தை தனஸ்தானத்தையும் பார்க்கிறார் எட்டாம் பார்வையில். அதனால வந்து நல் அதனால கெடுதல் கிடையாது, அதனால நன்மை தான். அதனால முருகப்பெருமானையும் போய் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வணங்கிட்டு வந்தீங்கன்னா மேலும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மேஷராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் நிச்சயமான ஏற்றம் இருக்கும். அதை தவிர பார்க்கும் பொழுது புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அவர் வந்து இந்த மாத கடைசியில் தான் வந்து ஷிஃப்ட் ஆகிறார். அதாவது பார்த்தீங்களேயானால் இருபத்தி நாலாம் தேதி, கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க, புரட்டாசி மாதம் இருபத்தி நாலு தேதி வாக்கில் அவர் மூவ் ஆகிறார். அந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அவர் நீச்சமானாலும் நீச்ச பங்கம் அடையிறது ரொம்பவுமே விசேஷம். ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதும் விசேஷம். ஆறாம் இடத்துல நீச்ச பங்கம் அடையிறது ரொம்பவுமே விசேஷம். அதற்கு பிறகு பரிவர்த்தனை யோகம் அடையிறது ரொம்பவும் விசேஷம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சுக்கிரனால் வரக்கூடிய எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டு. கேளிக்கைகள் அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு வீட்டில் ஒரு நல்ல விசேஷங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் நிலவக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு தடங்கள் இருக்காது. தொழிலில் அபரிமிதமான முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் மூலியமாக சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அந்த இதில் வந்து திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் என்ன சொல்கிறது, ஜாதக பரிவர்த்தனைகள் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா புரட்டாசி மாதம் பொதுவாகவே கல்யாணத்துக்கு இது பண்ண மாட்டாங்க. ஜாதக பரிவர்த்தனை மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஐப்பசி மாதத்தில் திருமணம் பேசி பந்தம் ஏற்படுத்தி அதற்கு பிறகு வந்து கல்யாணத்தை பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க, அது வந்து நல்லது. திரு இந்த புரட்டாசி மாதம் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுத்து தொண்ணூறு விழுக்காடு எல்லா விதத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.